இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய தினத்தில் உங்களோட நான் பகிர இருக்கிற வேத வசனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 9வது வசனம். மனுஷனுடைய இருதயம் அவனுடைய வழியை யோசிக்கும், அவனுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவரோ கர்த்தர். ஆமாம், நம்மளுடைய யோசனைகள், அதாவது மனுஷனுடைய யோசனைகள் அவனுடைய வழியை யோசித்தாலும் அந்த யோசனையை நிறைவேற்றி தருகிறவர் ஆண்டவர். அப்போது நம்மளுடைய யோசனையினால் அல்ல, அவர் அந்த யோசனைக்கு அந்த சித்தத்தை, அவர் விருப்பத்தை அறிவிக்கணும். அந்த அந்த நம்மளுடைய மனிதர்களாகிய நம்மளுடைய யோசனையை ஆண்டவர் நிறைவேற்றணும். அப்போ தான் அது வந்து கடவுளுடைய சித்தம் அப்படின்றத வந்து இந்த நீதிமொழி மூலமாக நம்ம பார்க்குறோம். நீதிமொழி 16வது அதிகாரம் 9வது வசனத்தில் பார்க்குறோம். அப்போது நம்மளுடைய ஒவ்வொரு யோசனையும் கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுத்து அவர்கிட்ட நம்ம நம்பிக்கை வைப்போம். அவர் அந்த காரியத்தை வாய்க்க செய்தால் அது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. இந்த வேத வசனத்தின் மூலியமாக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.